elon musk India வருவதாக சொல்லியிருந்தாரு. ஆனால் அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். tesla நிறுவனத்தின் அதிபராக இருக்கக்கூடிய elon musk இரண்டு நாள் பயணமாக இந்தியா வருவதாக அறிவிச்சிருந்தாங்க. ஏப்ரல் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு தேதிகளில் அவர் இந்தியாவுக்கு வருவார். வந்து பிரதமர் modi யை சந்திச்சு பேசுவார். அதை தொடர்ந்து மாநில அரசினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோடும் சந்திச்சு பேசுவார்னு சொன்னாங்க. எதனால் அவர் இந்தியாவுக்கு வராரு அப்படின்னா, tesla நிறுவனம் உலகில் இருக்கக்கூடிய கார் தயாரிப்பு நிறுவனங்கள்ல முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய tesla நிறுவனம் இந்தியாவில் அவங்களுடைய தொழிற்சாலையை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவல் இருக்கு. அதனுடைய முதற்கட்ட பணிகளை elon musk இந்தியாவுக்கு வரும்போது தொடங்குவார். அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார்னு சொல்லியிருந்தாங்க. tesla car உற்பத்தி நிறுவனம் சார்பாக இந்தியாவில் சுமார் மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான முதலீடுகளை செய்வதற்காக அந்த நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருந்தது. elon musk இங்கே வந்திருந்தார்னா அதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கும். இந்தியாவில் tesla car நிறுவனம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தால் தெற்கு ஆசியாவில் டெஸ்லாவினுடைய என்ட்ரி அதிகாரப்பூர்வமாக இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மார்க்கெட் ரொம்ப பெருசு. இந்தியாவில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக இந்தியாவிலேயே ஒரு பிளான்ட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் tesla நிறுவனத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. ஏன் திடீர்னு இந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது இந்தியா சமீபத்தில் ஒரு பாலிசியை வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன பாலிசி அப்படின்னா நியூ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் பாலிசி. இந்த பாலிசியின்படி இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்களுக்கு இல்ல காருடைய உதிரி பாகங்களுக்கு வரி சலுகை தரப்போவதாக இந்த கொள்கை குறிப்பில் மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதனுடைய தாக்கம் தான் tesla போன்ற நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான காரணம்னு சொல்லப்படுது. சரி, வரேன்னு சொல்லியிருந்த elon musk திடீர்னு ஏன் வராம போனாரு அப்படின்னு விசாரிச்சா அவருக்கு அங்க tesla சார்ந்த சில பணிகள் அதிகமா இருப்பதாக சொல்லப்படுது. அதுவும் இப்ப பினான்சியல் இயர் இங்க முடிஞ்சிருக்குல்ல, அதே மாதிரி அங்க ஒரு நிதியாண்டினுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர் அதனுடைய முடிவில் சில வேலைகள் இருக்கும். அந்த பணிகள் என்பது கூடுதலாக இருப்பதனால நேரடியாக elon musk america வில் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருப்பதனால இந்த பயண திட்டத்தை அவர் ஒத்தி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயணம் என்பது ரத்து செய்யப்படவில்லை, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பிரதமர் modi க்கும் எலான் மஸ்குக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரதமர் modi ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆகிறாரு. அதுக்கு அடுத்த வருஷம் டூ தௌசண்ட் பிப்டீன்ல america வுக்கு போறாரு. அங்க போய் நிறைய நிகழ்ச்சிகள் அவர் கலந்துக்கிறாரு. அதுல பிரதானமா பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னா tesla நிறுவனத்துக்கு பிரதமர் modi பயணித்தது தான். அங்க எலான் மஸ்கோடு சந்திக்கிறாரு. அங்க தொடங்கிய அவங்க நட்பு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரதமர் modi ஸ்டேட் விசிட் அப்படிங்கிற பெயர்ல america வுக்கு அரசுமுறை பயணமா போயிருந்தாரு. அங்க அமெரிக்க அதிபர் உள்ளிட்ட அந்த நாட்டினுடைய முக்கியமான தலைவர்களை சந்தித்து பேசினாரு. அதோடு இல்லாம அங்க இருக்கக்கூடிய இந்தியா வம்சாவளியை சேர்ந்த பலரை சந்திச்சு பிரதமர் பேசினார். அப்போது ஒரு சோசியல் மீடியாலே பெரிய அளவுக்கு பேசு பொருளா இருந்தது. அதே நேரத்தில் america வை சேர்ந்த முக்கியமான தொழிலதிபர்களையும் பிரதமர் நரேந்திர modi சந்தித்து பேசியிருந்தார். அப்போது எலான் மஸ்கையும் சந்திச்சு பேசினார். இப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தொடர்ச்சியாக எலான் மஸ்கோடு ஒரு நல்ல நட்புறவோடு பிரதமர் இருப்பதா சொல்றாங்க. பிரதமரும் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவோட ஆதரவாளருங்க அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அப்போ பெரிய அளவுக்கு செய்தி ஊடகங்கள்ல விவாதமா மாறி இருந்தது. அதனால இந்தியாவில ஒரு பக்கம் பாராளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு. முதல் கட்ட தேர்தல் நேற்று தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் பல கட்ட தேர்தல்கள் பெண்டிங் இருக்கிறதுனால ஜூன் ஒன்னாம் தேதி இந்த தேர்தல் முடிந்து அதன் பிறகு தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு இங்க யார் வந்து அரச ஆட்சி அமைக்க போவது, யார் பிரதமராக வரப்போவது என்பதையெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு ஒருவேளை எலான் மஸ்க் திட்டமிட்டிருக்கலாம். அதனால அவர் பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கலாம்னு ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சரியான தகவலா இருக்குங்கிறது தெரியல. பட் அப்படியான ஒரு டாக்கும் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எலான் மஸ்கினுடைய வருகை என்பது தெற்காசியாவில் முதல் முறையாக இந்தியாவுக்குள்ள tesla நிறுவனத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, எலான் மஸ்க் பல நிறுவனங்களுக்கு உரிமையாளராக இருக்காரு. நமக்கு தெரிஞ்ச ட்விட்டர், முன்னாடி ட்விட்டர்னு சொல்லப்பட்ட எக்ஸ் அவருடைய இதுதான். அதே போல ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் நடத்திட்டு இருக்காரு. இப்படி பல தொழில்களில் அவர் அங்கே ஈடுபட்டு இருக்கிறதுனால அவருடைய இந்தியா வருகை என்பது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு பல வாய்ப்புகளை தரும்னு சொல்றாங்க. அவர் இந்தியா வரும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ்ல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் நிறைய இருக்கு. ஸ்பேஸ்ல, டெக்ல, அதுல இருக்கக்கூடிய புதிதாக வரக்கூடிய தொழில் முனைவோர்களை சந்தித்து அவர் ஆலோசனை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல முதலீடுகள் கொண்டு வரப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் நெட்வொர்க்கையும் எலான் மஸ்க் america வில் நடத்திட்டு இருக்காரு. அதை இந்தியாவுக்கு கொண்டு வருகிற பட்சத்தில் இந்தியாவில் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் போன்ற அதிநவீன வசதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது தொடர்பான முதலீடும் இங்கே கொண்டு வர கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் பரவலாக எதிர்பார்க்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த ஆண்டுக்குள் நிச்சயமா ஏதாவது ஒரு முறை இந்தியாவுக்கு வருவேன் என்று எலான் மஸ்கே சொல்லியிருப்பதனால அவருடைய வருகை என்பது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அப்படின்னு எக்கனாமிஸ்ட் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அது தொடர்பான அறிவிப்பு வருதா அப்படிங்கிறத நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.